புலவர் கலியபெருமாள் தமிழ்த் தேசிய அரசியல் கருத்தியலின் விதை நெல். அவரது வீரஞ்செறிந்த புரட்சிகர போராட்ட வரலாற்றை நினைவு கூறுவது அவ்வளவு எளிதான காரியமன்று. ஏனெனில் அவர் தான் விரித்து கொண்ட புரட்சிகர கொள்கைக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையே வேள்வித்தீயில் முன்னிறுத்தி போராடிய நிகரற்ற புரட்சிகர போராளியாவார். அவரது தன்னலமற்ற தியாக வரலாற்றை வரும் தலைமுறை பிள்ளைகளுக்கு கடுகளவேனும் கடத்த வேண்டியதன் அவசியம் கருதியே இக்காணொளி உருவாக்கப்பட்டுள்ளது. புலவர் கலியபெருமாள் தமிழ் மண்ணின் தனித்துவமிக்க புரட்சியாளர். பகுத்தறிவு, வர்க்க விடுதலை, சாதி ஒழிப்பு, விவசாயிகள் போராட்டம், தொழிலாளர் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், தமிழீழ விடுதலை போராட்டம் மற்றும் தமிழ் மொழி பாதுகாப்பு போராட்டம் என தம் வாழ்வின் பெரும் பகுதியை போராட்டக் களத்திற்கு தாரை வார்த்து கொடுத்த பெருந்தகையாளர்.
வங்கதேச விடுதலையை ஆதரித்தார்கள். வங்கதேச விடுதலையை ஆதரித்த இந்திய அரசாங்கம் ஏன் ஈழ விடுதலையை ஆதரிக்கவில்லை? பாலஸ்தீன விடுதலையை ஆதரித்த இந்திய அரசாங்கம் ஏன் இந்த விடுதலையை ஆதரிக்கவில்லை?
தன் உயிரை பற்றி சிறிதும் அச்சம் கொள்ளாமல் அவர் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்திய உரிமை மீட்பு போராட்டங்களும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்குள் அவர் விதைத்த புரட்சிகர செஞ்சிவப்பு சிந்தனைகளும் தான் இன்றைய தமிழ் தேசிய அரசியலுக்கான நீட்சியாக உள்ளது என்பதில் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த போதும் கூட குமுகு மாற்றத்திற்காக அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அடித்தட்டு மக்களின் உரிமைகளை மீட்பதற்காக தம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர். அதன் காரணமாக தம் வாழ்க்கையின் பெரும்பகுதியை சிறை கொட்டடியிலும் போராட்டக் களத்திலும் கழித்தவர். வறுமையில் உழலுகிற ஏழை மக்களின் உழைப்பை சுரண்டிக் கொழுத்த பண்ணையாளர்கள், நில உடைமையாளர்கள் மற்றும் அதிகாரமிக்க செல்வந்தர்களின் எதேச்சதிகார போக்கிற்கு சாவுமணி அடிப்பவராக புலவர் விளங்கினார். அதனால் ஆட்சியாளர்களும் அதிகார வர்க்கத்தினரும் அவரை தீவிரவாதி என்றும் நக்சல் பாரி என்றும் கருஞ்சட்டை கலகக்காரர் என்றும் சித்தரித்து மக்களிடமிருந்து பிரிக்க முற்பட்டனர். அதே சமயம் பொதுமக்கள் அவரை வாஞ்சையோடு ஏழைகளின் தோழன், வாத்தியார், இலவச மனிதன் போன்ற அடைமொழிகளால் அழைத்தனர்.
மனுஷன் பிறக்கிறப்பவே ஒருத்தன் மேலே, ஒருத்தன் கீழே, இன்னொருத்தன் அதுக்கும் கீழேன்னு பிரிக்கிற நீங்கள் பிரிவினைவாதிகளா? இந்த சமுதாயத்தை எல்லாருமே சமம், நம்ம எல்லாருமே ஒன்று, மேலே கீழேன்னு யாரும் இல்லைன்னு போராடுற நாங்கள் பிரிவினைவாதிகளா?
இது போதாதா தோழர்களே, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு உணர்த்துவதற்கு?
புலவர் கலியபெருமாள் 1924ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 4ஆம் நாளன்று பிறந்தார். சிறு குழந்தை பிராயத்திலேயே தாயை இழந்த காரணத்தால் ஊரிலிருந்த தாய்மார்களெல்லாம் தங்களது குழந்தையைப் போல் பாவித்து சோறூட்டி வளர்த்தனர். இப்படி பல தாய்மார்கள் அவரை வளர்த்த காரணத்தால் அவர் மனதுக்குள் இந்த மக்களுக்காக நீ என்ன செய்யப் போகிறாய் என்ற கேள்வி அவரை துரத்திக் கொண்டே இருந்தது. உள்ளூரில் தொடக்க கல்வியையும் பெண்ணாடத்தில் நடுநிலை கல்வியையும் முடித்துவிட்டு பின்னர் மயிலத்தில் சிவஞான பாலையா சுவாமிகள் மடத்தினரால் நடத்தப்பட்ட கல்லூரியில் தமது கல்லூரி படிப்பை தொடங்கினார். அப்போது கல்லூரியில் சில மதரீதியான விதிமுறைகள் கட்டாயமாக்கப்பட்டன. அனைத்து மாணவர்களும் வீர சைவ மத குறியீடான திருநீறு பூசிக்கொண்டுதான் வர வேண்டும் என்று கடுமையாக எச்சரிக்கை செய்தது கல்லூரி நிர்வாகம். இது பல மாணவர்களை அதிருப்தி அடையச் செய்தது. இதை கேள்விப்பட்ட புலவரோ, இதில் வருத்தப்பட ஒன்றுமில்லை, நாமும் மதக்குறியீடு அணிந்து செல்வோம், ஆனால் திருநீறு அணிந்து அல்ல, நாமம் போட்டுக்கொண்டு செல்வோம் என்று கூறி பல மாணவர்களை திரட்டி நாமம் போட்டுக்கொண்டு வகுப்பறைக்குள் சென்றார். இதை பார்த்த கல்லூரி நிர்வாகம் அதிர்ச்சியுற்று செய்வதறியாது திகைத்தனர். பின்னர், நீங்கள் திருநீறு அணியாவிட்டாலும் பரவாயில்லை, நாமம் மட்டும் போட்டுக்கொண்டு வகுப்பறைக்கு வராதீர்கள் என்று கேட்டுக்கொண்டனர். இது மாணவர்கள் இடையில் பெரும் வரவேற்பை பெற்றது. பின் மேற்படிப்பை திருவையாறு கல்லூரியில் சேர்ந்து படித்தார். திருவையாறு கல்லூரியில் பார்ப்பன மாணவர்கள் உள்ள விடுதியில் பிற மாணவர்கள் நுழையக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருந்து வந்தன. அதை எதிர்த்து புத்துலகச் சிற்பகம் என்னும் மாணவர்கள் அமைப்பை உருவாக்கி அதற்கு தலைமை தாங்கி மாணவர்களையெல்லாம் அணி திரட்டி அவ்விடுதியில் நிலவிய சாதிய ஏற்ற தாழ்வுகளை, சாதிய பேதத்தை அறவே ஒழித்தார். புலவரின் போராட்ட போர்க்குணம் கல்லூரி காலத்திலேயே தொடங்கிவிட்டது. 1949இல் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு பொன்பரப்பி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராகவும் பின் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கு பணிமாற்றம் பெற்று அங்கு பணிபுரிந்து வந்தார். அந்த ஆண்டிலேயே வாலாம்பாள் அம்மையாரை தமிழ் நெறிப்படி சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார். இயல்பாகவே அவருக்குள் இருந்த புரட்சிகர அரசியல் சிந்தனை, குமுக மாற்றம் மற்றும் மக்கள் பணி போன்ற செயல்பாடுகளுக்கு ஆசிரியர் பணி மிக பெரும் இடையூறாக இருக்கும் என்பதை உணர்ந்தார். எனவே 1951ஆம் ஆண்டில் ஆசிரியர் பணியிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டு முழு நேரமும் மக்கள் பணியில் ஈடுபடத் தொடங்கினார். 1952ஆம் ஆண்டில் உழவுத் தொழில் செய்து வந்தார். அப்போது பண்ணையாள் பாதுகாப்பு இயக்கம் மூலமாக வேளாண் தொழிலாளிகள் நடத்திய உரிமை மீட்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட இரணியன், சிவராமன், களப்பால் குப்பு போன்ற மிக முக்கியமான தோழர்களை காவல்துறையினர் ஈவிரக்கமின்றி சுட்டுக் கொலை செய்தனர்.
கையாலாகாத காவல்துறையின் இக்கோரச் செயல்தான் புலவர் கலியபெருமாளை வெகுண்டெழச் செய்தது. அரசின் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் எண்ணத்தை உருவாக்கியது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வீரியமிக்க போராட்டங்களால் பெரிதும் கவர்ந்திழுக்கப்பட்ட காரணத்தால் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வெளியேறி 1954ஆம் ஆண்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு கிராமப்புறங்களில் வேளாண் சங்கங்கள் அமைக்கும் பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டார். பெண்ணாடம் பகுதியில் நிலவி வந்த இரட்டை குவளை முறைக்கெதிராகவும் முடி திருத்தும் கடைகளில் உரிமையற்று நின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றி கண்டார். அப்பகுதிகளில் வசித்த தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாவலனாகவே அவர் திகழ்ந்தார். நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினர். அப்போராட்ட களத்தில் தமிழகத்தில் மட்டும் 15,000 பேரை கைது செய்து வேலூர் சிறையில் அடைத்தது காவல்துறை. அதில் புலவர் கலியபெருமாளும் அடங்குவார். போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விடுதலை ஆகிக் கொண்டிருந்தனர். அச்சமயத்தில் சிறையில் இருந்த புலவருக்கு அவருடைய மனைவி எழுதிய கடிதத்தில், மற்றவர்களைப் போல் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு வெளியில் வந்துவிடக் கூடாது என்று கேட்டுக்கொள்ளவே புலவர் இவ்வழக்கில் தண்டனை காலம் முடிவுற்ற பிறகே சிறையில் இருந்து வெளியே வந்தார். 1964ஆம் ஆண்டு இந்தி திணிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார் புலவர் கலியபெருமாள். அதன்பின் 1965ஆம் ஆண்டு பெண்ணாடம் சர்க்கரை ஆலை தொழிற்சங்க தலைவராகவும் அருணா சர்க்கரை ஆலை விவசாயச் சங்க பொருளாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆலை நிர்வாகத்திற்கு எதிராக நடந்து கொள்ளாமல் இருப்பதற்காக ஒரு இடைத்தரகர் மூலமாக புலவரை விலை பேச நினைத்தது ஆலை நிர்வாகம். ஒரு நாள் புலவரை சந்தித்த அந்த இடைத்தரகர், உங்களுக்கு சென்னையில் வீடும் தருவதாக கூறி பல லட்சம் ரூபாயை அவரிடம் கொடுக்க முயன்றார். புலவர் அப்பணத்தை அவர் முகத்திலேயே வீசி எறிந்துவிட்டு, தொழிலாளர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு உங்கள் நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்படுவேன் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள் என்று கடுஞ்சொல் பேசி அத்தரகரை விரட்டி அடித்தார். நக்சல்பாரி இயக்கம் சார்பாக வெளிவந்த புரட்சி புயல் பத்திரிகையை படிப்பதும் அவ்வியக்கத் தோழர்களோடு தொடர்பு கொள்வதும் கட்சி விதிகளுக்கு முரணான செயல் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை கூறியதை ஏற்றுக்கொள்ளாமல் அது ஒரு பிற்போக்குத்தனமான செயல் என்று கட்சியின் முடிவை விமர்சித்ததால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்னர் 1968ஆம் ஆண்டு தோழர் அப்பு மூலமாக நக்சல்பாரி இயக்கத்தில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்.
நக்சல்பாரி இயக்கத்தின் தலைவர் சாரு மசூம்தார் முதன்முறையாக தமிழகத்திற்கு வருகை தந்தபோது தோழர் அப்பு மூலமாக அவரை நெய்வேலியில் சந்தித்தார். இரண்டாம் முறையாக திருச்சி மாவட்டம் கொடுக்கூர் கிராமத்தின் முந்திரிக்காட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் மீண்டும் சந்தித்து பேசினார். அக்கூட்டத்தில்தான் கிராமங்களுக்குச் செல்வோம், வர்க்க எதிரிகளை அழித்தொழிப்போம் என்று மசும்தார் முழங்கினார். அதன் பின்னர் புலவரையும் தோழர் தமிழ் அரசனையும் அழித்தொழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு தோழர் அப்பு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இருவரும் சேர்ந்து திட்டம் வகுத்து பல அழித்தொழிப்புகளை செய்து முடித்தனர். பெண்ணாடம் மற்றும் தஞ்சை பகுதிகளில் அறுவடையை கைப்பற்றுவோம் இயக்கம் புலவர் கலியபெருமாள் தலைமையில் வெகு தீவிரமாக எழுச்சி அடைந்து வந்தது. 1970ஆம் ஆண்டில் பெண்ணாடம் பகுதியைச் சார்ந்த பெரும் நில உடைமையாளர் முத்துக்குமாரசாமி என்பவர் நிலத்தில் அறுவடை செய்து ஏழை எளிய மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. விவசாயிகள் ஆலை நிர்வாகத்தின் மேல் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக புலவரிடம் வந்து முறையிட்டனர். புலவர் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய சில நியாயமான கோரிக்கைகளை அவரது மூத்த மகன் தோழர் திருவள்ளுவன் அவர்களிடம் எடுத்துக் கூறி அவரது தலைமையில் 500 நபர்களைக் கொண்ட குழுவை ஆலை நிர்வாகத்திடம் பேசுவதற்கு அனுப்பி வைத்தார்.
ஒரு 5-6 கோரிக்கையை வச்சு விவசாயிகளை அணி திரட்டி அனுப்புனார்.
ம், ம்.
போயிட்டு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு. புலவர் கலியபெருமாளுடைய மூத்த மகன் வள்ளுவன் தலைமையில ஒரு 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு அருணா சர்க்கரை ஆலைக்கு போறாங்க.
ம்.
அங்க இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆலை முதலாளி அடியாட்களை நிறுத்தி வச்சிருக்கிறான்.
ம்.
இன்னொரு பக்கம் போலீஸை நிறுத்தி வச்சிருக்கிறான்.
ம்.
அவன் போலீஸ் மறிக்கிறாங்க, உள்ள போகக்கூடாது, ஏதாவது கோரிக்கை மனு இருந்ததுன்னா அதை கொடுங்க, நாங்க கொண்டுட்டு போய் மேனேஜர்கிட்ட கொடுத்துருவோம், இல்லை நாங்க மேனேஜரை நேரா பார்க்கணும்னு இவங்க வள்ளுவன் தகராறு பண்றாரு.
ம், ம்.
தகராறு பண்றது முடியாதுன்னு சொல்லிட்டான். முடியாதுன்னா நாங்க போய் தான் ஆகணும்னு சொல்லி போலீஸோட கைகலப்பு வருது. உடனே போலீஸ் சட்டை பிடிச்சிட்டாரு. அப்புறம் பெரிய தகராறு ஆயிடுச்சு. சுடுறதுன்னா சுடியான்னு நெஞ்ச பொளந்து சட்டை பிச்சு காட்டுறாரு.
இவர்கள் வருகையை அறிந்து கொண்ட ஆலை நிர்வாகத்தினர் ஆலையில் அடியாட்களையும் காவலர்களையும் பாதுகாப்பிற்கு நிறுத்தி வைத்திருந்தனர். தோழர் திருவள்ளுவன் ஆலைக்குள் சென்று நிர்வாகிகளை சந்திக்க முயற்சி செய்தபோது காவலர்கள் அனுமதிக்காமல், உங்கள் கோரிக்கைகளை எங்களிடத்தில் கொடுங்கள், நாங்கள் நிர்வாகிகளிடம் தந்து விடுகிறோம் என்று கூறினர். அவ்வாறு செய்ய இயலாது, விவசாயிகளுக்கான நியாயமான கோரிக்கைகளை ஆலை நிர்வாகம் ஏற்கும் வரை இங்கிருந்து நாங்கள் செல்ல மாட்டோம் என்று தோழர் திருவள்ளுவன் கூறவே அங்கிருந்த காவலர்கள் அவரை தாக்குவதற்கு முற்பட்டனர். காவலரின் சட்டையை தோழர் திருவள்ளுவன் பிடித்திழுக்க அவ்விடமே கலவரமாக மாறத் தொடங்கியது.
தோழர் திருவள்ளுவனோடு உடன் சென்ற தோழர்களும் அவருக்கு உறுதுணையாக ஈடுகொடுத்து போராடினாலும் காவலர்களின் தாக்குதல் இவர்களை பலவீனப்படுத்தவே செய்தது. இச்செயலையெல்லாம் மேற்கோள் காட்டி தோழர் கணேசன் அவர்கள் தற்காப்பிற்காக நாமும் சில வெடிகுண்டுகளை செய்வோம் என்று கூறி புலவரை சம்மதிக்க வைத்தார். பின் 1970ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் நாளன்று புலவருக்குச் சொந்தமான தென்னந்தோப்பில் தோழர்கள் சர்ச்சில், கணேசன் மற்றும் காணியப்பன் போன்றவர்கள் வெடிகுண்டு தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கண்ணிமைக்கும் நேரத்தில் வெடிகுண்டு வெடித்துச் சிதறியது. அந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே மூவரும் உடல் சிதறி வீரமரணம் அடையவே புலவர் பலத்த காயங்களோடு சுய நினைவற்று மூர்ச்சையாகிக் கிடந்தார். அங்கிருந்தவர்களுக்கு உணவு எடுப்பதற்காக வீட்டிற்குச் சென்று கொண்டிருந்த தோழர் திருவள்ளுவன் வெடிச்சத்தம் கேட்டு ஏதோ அசம்பாவிதம் நேர்ந்துவிட்டது என்பதை உணர்ந்து விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்தடைந்தார். மூவரின் உடல்களும் சிறு சிறு துண்டுகளாக சிதறி கிடப்பதை பார்த்து துடித்துப் போனார் தோழர் திருவள்ளுவன். சிறிது நேரத்தில் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட அவர் மூவரது உடல்களையும் குழி தோண்டி கரும்பு காட்டிற்குள்ளேயே புதைத்தார். அதன் பின்னர் தனது அம்மாவை அழைத்து வந்து அப்பாவுக்கு வேண்டிய முதலுதவியை செய்துவிட்டு மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு அங்கிருந்த மக்களை அழைத்து நடந்த சம்பவத்தை கூறி இதை பற்றி யாரும் பொதுவெளியில் பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு தானும் தலைமறைவானார்.